So guys, welcome to my new YouTube channel. புதுசாக தான் க்ரியேட் பண்ணது. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கைஸ், நிறைய பேர் சொல்லி கேட்டிருந்தீங்க பிசி பில்டு வீடியோ போடு ப்ரோ, சரியா? பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் சொல்லியிருந்தாரு பிசி பில்டு வீடியோ ஃபுல்லாக போடுன்ட்டு. ஸோ இந்த வீடியோவில் என்ன கவர் பண்ண போகிறேன்னா, பிசி பில்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன பொருள் உங்களுக்கு தேவை, சரியா? இந்த பொருளை நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ அந்த பொருளை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன், சரியா? வீடியோ இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நான் வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மதர் போர்டு. ஒரு பிசி நீங்கள் பில்ட் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவை மதர் போர்டு. ரெக்கார்டிங் ஆனில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன், சரியா? ஸோ மதர் போர்டு தேவை கைஸ். ஃபஸ்ட்டு மதர் போர்டு வாங்கிக்கோ. ஒரு நல்ல மதர் போர்டு வாங்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வாங்கியிருக்கேன், நான் பில்ட் பண்ணியிருக்கிற ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா மதர் போர்டு பார்த்தீங்கன்னா H610M. இன்றைக்கி இப்போ தான் ரீசெண்டாக வந்து அமேசானில் எடுத்து வந்து கொடுத்தான் இப்போ தான், சரியா? ஸோ இந்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மதர் போர்டு உங்களுக்கு 6000 ருபீஸில் உங்களுக்கு வந்து அமேசானில் கிடச்சிடும், சரியா? 6000 ருபீஸில் நார்மலாக இருக்கும், எந்த ஒரு லைட்டிங்கும் இருக்காது, சரியா? எல்லா பேசிக்கான வேலை உங்களுக்கு பண்ணி கொடுத்துரும், சரியா? ஸோ இந்த மதர் போர்டோட ஸ்பெஷாலிட்டிஸ் வரும்போது பார்த்தீங்கன்னா இதில் என்னென்னலாம் இருக்குன்ட்டு ஃபீச்சர்ஸ் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு, சரியா? ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ரேம் ஸ்லாட் இருக்குது இந்த இடத்துல பார்த்தீங்களா? இது வந்து ரெண்டு ரேம் ஸ்லாட்டு, ரெண்டு ரேம் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். அதே மாதிரி டுவல் சேனல் பூஸ்ட் கிடைக்கும். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் 64 GB RAM வரைக்கும் இதில் யூஸ் பண்ணிக்க முடியும், சரியா? அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ப்ராசஸரோட ஸ்லாட்டு. ஸோ இது கையில் எடுத்துறேன். ஹேண்டில் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள், கீழே போட்டுறாங்க, சரியா? ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேமரா காட்டுறதுக்கோசம் நான் வந்து இப்படி காட்டுறேன், சரியா? ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் நம்ம வந்து ப்ராசஸர் போடுவோம். ஸோ அது வந்து பில்டு வீடியோவில் போடுவேன். ஸோ இந்த வீடியோ வந்து ரெக்குவயர்மெண்ட் வீடியோ தான். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராசஸர் போகிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் ரெண்டு ரெண்டு பார்த்துக்கோங்க, ஃபோக்கஸ் ஆவிடா. பார்த்தீங்கன்னா i5 12400F processor தான் இதில் யூஸ் பண்ண போகிறோம். LGA 1700 socket. So ஈஸியாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 12, 13, 14 ஜென்ரேஷன் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ஸோ இந்த புல் பண்ணுற வரையும் ஒன்று இருக்கா? ஸோ இது வந்து ஜென்டல் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, இது வெளியே வந்துடும், சரியா? என்னடா இது டப்பா ரேம் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், சரியா? 64 GB வரைக்கும் சப்போர்ட் பண்ணுவோம். அதாவது 32 GBயில் ரெண்டு ரேம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வந்து பவர் கொடுக்குறதுக்கு, பவர் கொடுக்குற ஒரு அடாப்டர் மாதிரி சொல்லிக்கலாம், சரியா? இது வந்து கனெக்ஷன் ஒயரிங் பண்ணும்போது நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன் எப்படி பண்ணணும்ன்ட்டு, சரியா? இது பாருங்கள், இதான் PCI 4. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸ் கார்டு யூஸ் பண்ணிக்கலாம், சரியா? கிராஃபிக்ஸ் கார்டு வந்து இப்போ லேட்டஸ்ட்டான கிராஃபிக்ஸ் கார்டு இதெல்லாம் வருது பார்த்தீங்களா? GTX, சரி, RTX 4060 அதெல்லாம் நீங்கள் அசால்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம் இந்த கிராஃபிக்ஸ் கார்டில், அதாவது இந்த மதர் போர்டில், சரியா? ஸோ எல்லா கிராஃபிக்ஸ் கார்டும் சப்போர்ட் பண்ணுவோம். 16x பின் இதெல்லாம் இருக்கும். அது வந்து ஈஸியாகவே இது வந்து என்ன பண்ணிவிடும், ஈஸியாகவே இது வந்து சப்போர்ட் பண்ணும், சரியா? Graphics card. So அது போல் பார்த்தீங்கன்னா வேறு என்ன இதில் இருக்குது? ஸோ இதில் நம்ம மெயினாக யூஸ் பண்ணுறது மூணே பொருள் தான், சரியா? ஒன்று வந்து ப்ராசஸர் இதில் அப்லோட் பண்ணுவோம், அதாவது இன்ஸ்டால் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து RAM install பண்ணுவோம். அதுக்கப்புறம் இதில் கிராஃபிக்ஸ் கார்டு இன்ஸ்டால் பண்ணுவோம். ஏன்னா நம்ம யூஸ் பண்ண போகிறது வந்து i5 12400F, சரியா? எஃப் சீரிஸ்னாலே பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸ் கார்டு போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு டிஸ்பிளே கிடைக்கும், சரியா? ஸோ எந்த கிராஃபிக்ஸ் கார்டு நான் யூஸ் பண்ண போகிறேன் இதுக்கு நான் சொல்லிடுறேன். செகண்ட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிராஃபிக்ஸ் கார்டு, சரியா? ஸோ கிராஃபிக்ஸ் கார்டு எடுத்து உங்களுக்கு காமிச்சிடுறேன். எங்கே வச்சிருக்கேன்? இங்கே தான் இருக்குது டேபிளில். ஸோ கிராஃபிக்ஸ் கார்டு எடுத்து காமிச்சிடுறேன் கைஸ்.
ஸோ இந்த பட்ஜெட்டில் நான் பில்ட் பண்ணியிருக்க பிசியோட கிராஃபிக்ஸ் கார்டு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா Intel i5 12400F build பண்ணிட்டு இருக்கேன், சரியா? ஸோ நல்லாவே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராசஸர் நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு பண்ணி கொடுக்கும், ஃபியூச்சர் ப்ரூஃபிங்காக இருக்கும். ஸோ இப்போதுக்கு பார்த்தீங்கன்னா பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி இந்த கிராஃபிக்ஸ் கார்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், சரியா? GT 730 4 GB RAM வருது. ஆனால் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன் என்னன்னா, இது நீங்கள் வாங்க வேண்டாம், சரியா? நீங்கள் இப்போ பில்ட் பண்ணுறீங்கன்னா இந்த கிராஃபிக்ஸ் கார்டுக்கு பதிலாக நீங்கள் வந்து GT 710 2 GB DDR5 5 வாங்கிக்கோங்க, சரியா? DDR3 வேண்டாம், DDR5 வாங்கிக்கோங்க. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா டிரைவர்ஸ் வந்து பழைய டிரைவர்ஸ் தான் இருக்குது, சரியா? ஸோ இதோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா 2500 to 2800 அமேசானில் கிடச்சிரும். ஆனால் இது வாங்க வேண்டாம் நீங்கள், சரியா? நீங்கள் வாங்குறீங்கன்னா 2 GBயில் DDR5 graphics card வாங்கிக்கோங்க, சரியா? அதில் டிரைவர்ஸ்லாம் ஈஸியாக அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து செகண்ட் காம்பனெண்ட், சரியா? செகண்ட் காம்பனெண்ட் முடிஞ்சாச்சு. வேறு நான் என்ன வாங்கியிருக்கேன்னு காட்டுறேன், சரியா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய பாக்ஸ் இருந்தது. ஒரு செகண்ட் கைஸ், என்னோடய பாக்ஸ் தேடுறேன், அங்கே தான் இருக்குது. ரெண்டு பொருள் ஆயிடுச்சு, சரியா? ரெண்டு பொருள் மதர் போர்டு வாங்கியாச்சு, கிராஃபிக்ஸ் கார்டு நம்ம வந்து வாங்கியாச்சு. மூணாவது நீங்கள் என்ன வாங்கணும் பார்த்தீங்கன்னா, ஓகே, ஒன்று ஒன்றா நான் எடுத்து காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ். ஓகே, இதில் ஒன்று சொல்ல மாட்டேன் கைஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் நான் சொல்லிடுறேன். இதில் சாட்டா 3 ஸ்டோரேஜ் வந்து இருக்குது. சாட்டா கேபிளும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சாட்டா கேபிளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கா? ஸோ இதில் வந்து சாட்டா கேபிள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், 4 வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சரியா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ்க்கு NVMe இதில் யூஸ் பண்ணிக்கலாம். NVMe எங்கடா இருக்குது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள், இங்கே இருக்கா? ஸோ இங்கே வந்து NVMe use பண்ணிக்கலாம். ஸோ நான் யூஸ் பண்ணியிருக்கிற MVNB வந்து என்ன சொல்கிறது, NVMe பார்த்தீங்கன்னா அதுதான் WD blue, சரியா? ஸோ இந்த இடத்துல என்ன வரும்னா NVMe வரும். பார்த்தீங்கன்னா 500 GB வாங்கியிருக்கு. ஆனால் 500 GB நீங்கள் வாங்க வேண்டாம், 256 GB போதும், சரியா? ஏன்னா இப்போ ஃபஸ்ட் டைம் பில்ட் பண்ணுறீங்களா, 256 GB is more than enough. அப்புறம் ஃபியூச்சரில் அப்கிரேட் பண்ணிக்கணுமா, அப்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு 500 GB upgrade பண்ணிக்கலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 256 GB வாங்கிக்கோங்க. ஸோ WD blue இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3200 அமேசானில் வாங்கினேன், சரியா? ஸோ இவ்வளோ தான் இருக்கும், சரியா? ஸோ இது இன்சர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3200. இதிலே பார்த்தீங்கன்னா WD green கிடச்சிரும். இது வந்து Gen 4, சரியா? நம்ம மதர் போர்டில் Gen 3 தான் சப்போர்ட் ஆகும். ஸோ Gen 4 போட்டால் கூட உங்களுக்கு Gen 3யோட ஸ்பீடு தான் கிடைக்கும். ஆனால் நீங்கள் எந்த ஜென் ஸ்டோரேஜ் தானே யூஸ் பண்ணிக்கலாம். Gen 4 கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், Gen 5 கூட யூஸ் பண்ணிக்கலாம். Gen 3யோட ஸ்பீடு தான் உங்களுக்கு கிடைக்க போகுது, சரியா? ஸோ நான் ஏன் வாங்கியிருக்கேன்னா, ஓகே, ஃபியூச்சரில் மாறும்போது நல்லாயிருக்கும். அதே மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் ஸ்பீடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து Gen 3 வாங்கிக்கலாம், சரியா? Gen 3லேயே வாங்கிக்கலாம், WD green கூட வாங்கிக்கலாம், இன்னும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சரியா? இதாச்சு நம்மளோட ஸ்டோரேஜ் டிவைஸ், சரியா? இதுதான் நம்மளோட ஸ்டோரேஜ் டிவைஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங் சிஸ்டம் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். எப்படி இன்ஸ்டால் பண்ணுன்ற வீடியோ நான் புதுசாக போடுறேன், சரியா? ஃபஸ்ட் இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க வீட்டில், சரியா? ஸோ இது வந்து நம்மளோட ஸ்டோரேஜ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேம்க்கு வருவோம். ஸ்டோரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேமு. ஸோ ரேம்க்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன் கைஸ். எங்கடா போச்சு அது?
பார்த்தீங்கன்னா இது பாப்புலரான RAM இல்லையா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா DDR4 type தான் சப்போர்ட் பண்ணுவோம் இந்த மதர் போர்டில், சரியா? ஸோ DDR4 RAM பார்த்தீங்கன்னா கிராசர் வெனஜன்ஸ். ஸோ ஸ்டார்டிங்கில் பில்ட் பண்ணுறீங்களா, ஒரு ஸ்லாட் போதும், சரியா? அதாவது ஒரு RAM போதும், 8 GBயில் ஒரு RAM use பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து ரீசெண்டாக இன்னொன்று வாங்கியிருக்கேன், சரியா? ஸோ 16 GB அந்த ஆடும். ஸோ இப்போதைக்கு நீங்கள் பில்ட் பண்ணுறீங்கன்னா 8 GB RAM நீங்கள் கிராசர் வெனஜன்ஸில் வாங்கிக்கலாம், சரியா? ஸோ இதோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருது? இது 1700 உங்களுக்கு அமேசானில் ஈஸியாக கிடச்சிரும், சரியா? ஃப்ளிப்கார்ட்டில் கூட வாங்கிக்கலாம். நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அமேசானோட எல்லா லிங்க்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்துடும், சரியா? அங்கே போய் நீங்கள் அழகாக ஒரே தட்டில் தட்டி வாங்கிக்கலாம். அடுத்து என்னரா? ஸோ அடுத்து கைஸ், அடுத்து ஒன்றுமே கிடையாது. ஸோ இதெல்லாம் வாங்கியாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மெயினான பொருள் அது வந்து Cabinet, சரியா? ஸோ அதில் தான் எல்லாமே வைக்க போகிறோம். ஸோ Cabinet நான் சூஸ் பண்ணியிருக்க பார்த்தீங்கன்னா எடுத்து காட்டுறேன் கைஸ். ஸோ இதுதான் கைஸ் நம்மளோட தூக்கி காட்டுறேன். ஆன்ட் esports 400 mesh அப்படின்ட்டு இருக்கும், சரியா? அது லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். ஸோ இதோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா 2500. இதில் ஸ்பெஷாலிட்டி என்ன இருக்குன்னா இதில் 3 ஃபேன் வரும், 1 2 3 ஃபேனு. ஸோ சைடில் இந்த உள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே இன்னொரு ஃபேன் இருக்கும். ஸோ பர்ஃபார்மன்ஸ் வைஸாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லா ஒயரிங்கும் பார்த்தீங்கன்னா இதில் இது உள்ளே தான் எல்லா ஒயரும் இருக்கும், சரியா? ஸோ எல்லாம் ஆல்ரெடி வந்துட்டு இருக்கோம் உங்களுக்கு. ஸோ இதுதான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் பில்டுக்கு, சரியா? எப்படி பில்ட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்துடும், கூடிய சீக்கிரமே எடுத்துன்னு வந்துடுவேன். ஸோ இது வந்து ஒரு கேஸ் உங்களுக்கு தேவைப்படும், சரியா? Cabinet உங்களுக்கு தேவைப்படும். ஸோ இது எப்படி இருக்குது ரேட் பண்ணுங்கள். நல்லா இருந்தால் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், இது இல்லைன்னு வேறு கூட வாங்கிக்கலாம். 1500 2000லேயும் உங்களுக்கு கிடச்சிரும். இது வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா 2500 ருபீஸ், சரியா? இது Cabinet. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினான விஷயம் Power Supply, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. Power Supply நான் யூஸ் பண்ணிருக்கு பார்த்தீங்கன்னா இங்கே யூஸ் பண்ணியிருக்கேன், ஆல்ரெடி அட்டாச் பண்ணி வச்சிட்டேன். FP550B, சரியா? இந்த Power Supply நீங்கள் அசால்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். 550 வாட்ஸ், சரியா? ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா பேசிக்காக இப்போ கிராஃபிக்ஸ் கார்டு அப்டேட் பண்ணுறவங்க இல்லைன்னா நீங்கள் ஒரு 450 500 வாட்ஸ் கூட வாங்கிக்கலாம். நான் வந்து ஃபியூச்சர் ப்ரூஃபிங்காக பார்த்தீங்கன்னா 550 வாட்ஸ் எடுத்து வாங்கியிருக்கேன், 3000 ருபீஸ்க்கு வாங்கியிருக்கேன். நீங்கள் இதுவே பார்த்தீங்கன்னா 400 வாட்ஸ் 450 வாட்ஸ் கூட நீங்கள் போகலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் உங்களுக்கு கிடச்சி 2000 ருபீஸ் கூட இருக்குது, 1500 கூட உங்களுக்கு இது கிடைக்க வாய்ப்பு இருக்குது, சரியா? வேறு Power Supply இதே வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 3000க்குள்ளே தான் இது கிடைக்கும், சரி? 3000 ஒரு நல்ல பெஸ்ட்டான, எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த i5 12400க்கு பெஸ்ட்டான PSU. நீங்கள் ஃபியூச்சரில் அப்கிரேட் பண்ணுறீங்க, அதாவது கிராஃபிக்ஸ் கார்டு RTX போகிறீங்க, GTX போகிறீங்க, ஸோ அதில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அது பவர் கன்சியூம் பண்ணும்ல. ஸோ இது முடிஞ்சிச்சு நம்மளோட Power Supply. So எல்லாமே ரெடி கைஸ். ஸோ இதில் தான் எல்லாத்தையும் நம்ம இதில் அசம்பிள் பண்ண போகிறோம், சரியா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எம்டி ஸ்பேஸ் இருக்குது. இது அந்த எம்டி ஸ்பேஸில் தான் மதர் போர்டு, அதுக்கப்புறம் எல்லா காம்பவுண்டும் உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா இப்போ தான். ஸோ எல்லாத்தையும் ஃபிட் பண்ண போகிறோம். அந்த ஃபிட்டிங் வீடியோ கூடிய சீக்கிரம் உங்களுக்கு எடுத்துன்னு வருவோம் இந்த வீடியோக்கு அப்புறம், சரியா? ஸோ ஃபஸ்ட்டு நான் ஃபிட் பண்ணுவேன், அதுக்கப்புறம் அந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு இது பண்ண போகிறோம்.
வேறு எதுவும் நான் மிஸ் பண்ணலாம் நினைக்கிறேன். சரியா? வேறு ஏதாவது மிஸ் பண்ணிட்டேன் நான்? ரேமு எல்லாமே அவ்வளோதான் கைஸ், வேறு எதுவுமே கிடையாது. வேறு வந்து ஒயரிங் மட்டும்தான், அது எப்படி பண்ணணும்னு நான் சொல்லி கொடுத்துருவேன். சரியா? ஈஸியாக நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். வேறு பெரிய விஷயம்லாம் கிடையாது. வேறு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா CPU கூலருக்காக நான் ஒன்று வாங்கி வச்சுருக்கேன், எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கேன். சரியா? ஏன்னா ஸ்டாக் கூலர் உங்களுக்கு கிடச்சிரும். சரியா? நீங்கள் மதர் போர்டு வாங்குறீங்கன்னா அதுக்குள்ளே ஸ்டாக் கூலர்லாம் இருக்கும். ஆனால் மேபி அது நீங்கள் பெரிய டாஸ்க்லாம் பண்ணுறீங்க, கேம்லாம் விளாட்ணும் அப்படின்னா ஒரு இந்த மாதிரி பேசிக்கான ஒரு ஏர் கூலர் வாங்கிக்கலாம், 1000 ருபீஸில் கிடச்சிரும். இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், அங்கே போய் செக் அவுட் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ வீடியோ வந்து பெருசாக விரும்பல, அதனால சரி டக்கு டக்குன்னு நான் பேசிட்டேன். ஸோ ஏதாச்சும் டவுட் இருக்கா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரியா? ஸோ எந்த டவுட் ஆனால் இருக்கோ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அடுத்த வீடியோ நான் கொண்டு வருவேன். ஸோ பில்டு வீடியோ சீக்கிரமே வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் நான் வந்து பில்டு வீடியோ தான் பண்ண போகிறேன். அது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. சரி? அப்போ தான் அடுத்த வாட்டி பார்த்தீங்கன்னா வரும்போது வீடியோ உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங் this video. Bye.